கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை 2 சாமுவேல் அதிகாரம் 7 வசனம் 9. நீ போன எவ்விடத்திலும் உன்னோடே இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியிலிருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகளை ஒருபோதும் மறந்து போகாமல் அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ வேண்டும். மனிதர்களால் ஒதுக்கப்பட்ட நம்மை, நிந்திக்கப்பட்ட நம்மை, ஒன்றுக்கும் பயனற்றவர்கள் என்று அநேகர் தள்ளின நம்மை கர்த்தர் தேடி வந்து தம்முடைய பிள்ளைகளாக தெரிந்தெடுத்து வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த சர்வ வல்லமை உள்ள தேவாதி தேவன் அவருடைய இரத்தத்தை நமக்காக சிந்தி நம்மில் அன்பு வைத்து அவருடைய அன்பை அவர் சிந்தின இரத்தத்தின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தி நம்மேல் எப்பொழுதும் நினைவாயிருக்கிறார். ஒருபோதும் அவரை துக்கப்படுத்துகிற வாழ்க்கை நாம் வாழாதபடிக்கு நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வோம். 2 சாமுவேல் 7, 8, 9 வசனங்களில், இப்போதும் நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ இஸ்ரவேல் என்கிற என் ஜனங்களுக்கு அதிபதியாய் இருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை நான் ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து நீ போன எவ்விடத்திலும் உன்னோடே இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆடுகளுக்கு பின்னே நடந்த தாவீதை கர்த்தர் அழைத்து ராஜாவாக்கி எவ்விடத்திலும் தாவீதோடு கூட இருந்து தாவீதுக்கு வந்த சத்துருக்கள் எல்லாரையும் அவருக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களுடைய நாமத்திற்கு ஒத்த நாமத்தை தாவீதிற்கு கொடுத்து கர்த்தர் பெருமைப்படுத்தினார். அப்படியாகத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் சிறுமைப்படுத்தப்பட்டவர்களாய் ஒன்றிற்கும் பயனற்ற நம்மை கர்த்தர் உயர்த்தி அநேகருக்கு முன்பாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். ஒருபோதும் நாம் அவருடைய அன்பை விட்டு விடாமல், அவரை துக்கப்படுத்தாமல் அவருக்கு என்றென்றும் நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தாவீதை குறித்து என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாக இருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். தாவீதை போல கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்தரித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி கர்த்தருக்கு உண்மையுள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். Amen.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உமக்கு உண்மை உள்ளவர்களாய் நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து ஒவ்வொரு நாளும் உம்மை ஸ்தோத்தரிக்கிற வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை ஆசீர்வதித்து நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.